தோஷம் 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 நம்ம வாழ்க்கையில் அதிகமாக இருக்குது. அதனாலேயே நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் வருது. அந்த தோஷத்திற்கெல்லாம் முக்கியமான ஒரு தோஷம் எது தெரியுமா? வாஸ்து தோஷம். பஞ்சபூதங்கள் சமநிலை இல்லாத இடத்தில் நாம் இருப்பதின் மூலமாக நம்மளோட வேலை, தொழில், குடும்பம், செல்வ செழிப்பில் பல்வேறு விதமான தோஷங்கள் வந்து காரிய தடைகள் வரும். அந்த தோஷத்தை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு தோஷ நிவர்த்தி நாள் வரும் திங்கட்கிழமை சந்திர நாளில் வர இருக்கின்றது. ஆம், வரும் திங்கட்கிழமை நவம்பர் 24ஆம் தேதி கார்த்திகை மாத வாஸ்து நாள் வருகிறது. நான் சொல்லும் ஒரு பரிகாரத்தை வரும் திங்கட்கிழமை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல செய்யுங்க. Magic will happen guarantee. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. வாஸ்து நாள். ஒவ்வொரு உயிருமே தான் வாழக்கூடிய இடத்துல செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு இயற்கை என்ற பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் அன்று நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு புது செங்கலை எடுத்து வச்சு அந்த செங்கல் முழுவதும் மஞ்சள் தேய்ச்சி அந்த மஞ்சள் தேய்ச்ச சென்டரில் ஒரு பெரிய குங்குமம் வச்சு அதற்கு மேலே ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றுங்க. ஆல்ரெடி செங்கல் வாங்கி வச்சவங்க அதே செங்கல்ல பண்ணுங்க. இதை புதுசாக பார்க்குறவங்க புது செங்கல் வாங்கி வச்சு பண்ணுங்க. எங்கள் ஊரில் செங்கல் இல்லைங்க குருஜி, காங்கிரட் கல் தான் இருக்குது, வைக்கலாம். ஹாலோ பிளாக் தான் இருக்குது, வைக்கலாம். அதை வாங்கி வச்சு முழுசும் தூய மஞ்சளை பரப்பி சென்டரில் ஒரு குங்குமம் வச்சு அதற்கு மேலே ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி உட்கார்ந்து வாசு பகவானுக்குரிய சக்தி மிக்க மந்திரங்களை சொல்லணும். ஏங்க அன்றைய நாளில் சொல்லணும் அப்படின்னா, வாஸ்து நாள் என்பது ஆண்டுக்கு 5 முறை வரும். அதுவும் இந்த கார்த்திகை வாஸ்து நாள் அப்படிங்கிறது முருகனோட அருளோட வரக்கூடிய வாஸ்து நாள். வாஸ்து நாள் அன்று வாஸ்து பகவான் கண் விழிப்பதாக ஐதீகம். அந்த வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளில் யார் ஒருவர் வாஸ்து பகவானை வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவர்களுக்கு வாஸ்து பகவான் முழு ஆசியும் தருவார். அதனால் என்னங்க பலன் கிடைக்கும்? அவர்கள் வாழ்கிற வீட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். எல்லா பிரச்சனையுமே, செல்வ செழிப்பில் இருக்கக்கூடிய, தடையில் இருக்கக்கூடிய, காரியங்கள் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வுகளை தரும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த வாஸ்து நாளை முன்கூட்டியே நிறைய பேத்துக்கு பதிவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த வாஸ்து நாள்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்வேன். ஸோ உங்களுக்கும் அதுதான். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அந்த வாஸ்து பகவானுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு வாஸ்து பகவானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் சொல்லணும். அவருக்குரிய மிக முக்கியமான மந்திரம் ஓம் அனுகிரகரூபாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஓம் அனுகிரகரூபாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி, ஓம் வாஸ்து பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி உங்களோட குலதெய்வத்திற்கு வாஸ்து பகவானுக்காக ஒரு 11 ரூபா காசை எடுத்து வச்சிருங்க. அதற்கப்புறம் கை நிறையா பச்சரிசியை எடுத்து பிரார்த்தனை பண்ணி கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டை சுற்றியும் போடுங்க, அல்லது எல்லா திசையிலையும் தூவி விடுங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த செங்கலை பூஜை அறையிலேயே வைத்து ரெகுலராக வழிபாடுகளை செய்யுங்க. இந்த பூஜையை செய்கிறவங்களுக்கு 6 மாதத்திற்குள்ள அவர்கள் எதுக்காக இந்த வாஸ்து பூஜையை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்கும். எளிய முறையில் செலவே இல்லாமல் உங்கள் வீட்டில் உங்களுக்கான தோஷத்தை போக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க, நல்லது நடக்கும். யார் செய்ய போகிறீங்க வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றைய தினத்தில் உங்களுக்கு வாஸ்து எந்திரம் வேண்டுமென்றால் நான் வாஸ்து எந்திரமும் வாஸ்து ஆகர்ஷணராக வசிய மையம் வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்துங்க. வாஸ்து நாளில் கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் இதை செய்யுங்க. மிக முக்கியமாக ரியல் எஸ்டேட் சார்ந்த, நிலம் சார்ந்த, கட்டடங்கள் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க வாஸ்து எந்திரமும் வாஸ்து மையம் வாங்கி இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், நல்லது நடக்கும். ஸோ பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். நவம்பர் 30ஆம் தேதி கொங்கண சித்தரின் வாழைக்கும்மி ரகசியமான பக்தி யோகத்தின் மூலமாக செல்வ செழிப்பு பெறக்கூடிய கல்பத்தரு பயிற்சி கோயம்புத்தூர் நடக்குது. கோவை அன்பர்கள் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் 7ஆம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை கொழும்புல நம்மளோட பணவளக்கலை பயிற்சி நடக்குது, மிஸ் பண்ணாமல் கலந்துக்கங்க. 2026ஆம் ஆண்டின் சிறப்பு தமிழ் பஞ்சாங்கம் டைரியை வெளியிட இருக்கின்றோம். முன்பதிவு தொடங்கி இருக்குது. உங்கள் பேரை முன்கூட்டியே பதிவு செஞ்சுக்கங்க. லிமிட்டெட் குவான்டிட்டி இருக்குது. பதிவு செய்யக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்க கேலண்டரும் அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். உங்கள் பெயரை பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.